ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரை அண்ணா நகர்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஆடி ஆஃபர்ல 550க்கு, அதுக்கப்புறமா 550லேயும் டாப் வித் ஷால் கலெக்ஷன், இந்த ரெண்டு இது கொடுத்துருந்தோம். 550ல லாங் அம்பர்லா ஷால் கலெக்ஷன். அதுக்கு அவ்வளோ சூப்பராக சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. போன டைம் போட்டிருந்ததுலலாம் லாஸ்ட்டாக போன வீக் வந்துட்டு அதுலேயுமே கிளியரன்ஸ் போட்டோம். எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நிறைய கலெக்ஷன் ரீஸ்டாக் ஆயிருக்கு. என் பின்னாடி இருக்கிறது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 225 கலெக்ஷன். இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் வச்சிருக்காங்க. நிறைய பண்டல் இன்னும் ஓப்பன் பண்ணல. ஃபேன்சி கலெக்ஷன்லாம் அவ்வளோ சூப்பர் சூப்பராக வந்திருக்கு. ஸோ ஆடி மாதம் அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. இதே கலெக்ஷன் அண்ணா நகர் ஷாப், சவுத் மாசி கடை, அதுக்கப்புறம் திண்டுக்கல் கடை, மூணு கடையிலயும் இருக்கு. திண்டுக்கல்ல கம்மியா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அந்த மந்த் எண்டில் வந்துட்டு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா திருப்பியுமே நம்ம ரீஃபில் பண்றது மூணு கடைக்கும் ஒரே மாதிரி தான் பண்ணுவோம். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், நான் இந்த கடையில தான் இப்போ ஆடி மாசம் ஃபுல்லாக வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அதனால ஸோ இங்க இருக்கிற கலெக்ஷன் கண்டிப்பா ரீஃபில் பண்ணும்போது அங்கேயுமே பண்ணிடுவோம். ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். எல்லாமே சைஸ் வந்து M to XXL இருக்கும். இது எல்லாமே வாட்ஸ்அப் ஆர்டர் தான் அவைலபிள். நீங்க எப்பவும் போல சிங்கிள் பீஸ் கூட வாட்ஸ்அப்ல ஆர்டர் கொடுத்துக்கலாம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கோல்டன் எல்லோ கலர்ல, இது சீரியஸாக அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. 550க்கு சான்ஸே இல்லை. இந்த வட்டமும் நிறைய புது டிசைன் வந்திருக்கு. ஸோ ஆடி பெருக்குக்கு நல்ல அட்டகாசமான ஒரு நல்ல கோல்டன் எல்லோ கலர்ல போட்டு இது பண்ணிக்கோங்க. ஆர்டர்னாலும் சரி ஆஃப்லைனாலும் சரி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லுமே இந்த இடத்துல நல்லா ஹெவி ஒர்க்கு. இந்த சென்டர்லேயுமே ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அப்புறமா ஸ்லீவ்லேயுமே லைட்டாக இந்த ஃப்ளாரல் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய உங்களுக்கு அந்த இது கொடுத்துருக்காங்க. M to XXL size 5 கலரில் 4 கலரில் அவைலபிளாக இருக்குது. ரேட் வந்து 550. இப்போ பார்த்ததுலேயே இது ஒரு கலரு. இந்த டிசைன் பார்த்தோன்னே எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது பிரிண்டிங் தான், ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டைப் பார்க்க மஸ்தானி மாதிரி இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து ஒரு பலாசோ ஒயிட் கலர் பேண்ட் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகி காமிக்கும். அந்த வெளியே அவுட்லேயர் வந்து செம்மையாக இருக்கும். இதுவுமே ஒரு நல்ல onion colour, M to XXL size, just 550 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தீப்பெட்டி கலர், இங்கிலீஷில் வயலட் கலர். இதுவுமே அதே இதில் ஒரு சூப்பரான கலர். நாலு கலரும் வேற லெவலில் இருக்கு. இப்போ நல்லா ஹெவி ஒர்க் உங்களுக்கு ஜமிக்கி எம்ப்ராய்டர், அது போக மிரர் ஒர்க்கு செம்மையாக கொடுத்துருக்காங்க. மெட்டீரியலுமே நல்லா ஹெவி குவாலிட்டியாக இருக்கு. M to XXL size, just 550 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராணி பிங்க். ஸோ இது எல்லாமே வெப்சைட்ல அப்லோட் ஆகிறதுக்கு ஒரு 2 டேஸ் ஆகும். ஸோ எப்பவும் போல நம்ம வந்து ஈஸியாக வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் கொடுத்துருங்க. ஏன்னா இன்னைக்கு மார்னிங் தான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்தது. கிட்டத்தட்ட 65 பண்டலுக்கு மேலே. அதனால ஒன் பை ஒன்னா உடச்சி ஏற்றிட்டே இருக்காங்க. இதுவுமே M to XXL size, just 550 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோஸ் நெக் தான். இதுல என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயான்லேயேவும் கீழே வந்து அதே மாதிரி என்ன இந்த டாப் என்ன கலரோ அதே கலர்லயும் நெட்டில் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ள வந்து ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ஃபுல்லுமே ஹேண்ட் ஒர்க் எம்ப்ராய்டர். இதுல வந்து போட் நெக் கொடுத்துருக்காங்க. லைட்டா போட் நெக்கு. பேக்ல வந்து ஜிப்பு கொடுத்துருக்காங்க. ஜிப்புமே உங்களுக்கு இந்த மாதிரி உள்ள இன்சைட் வர்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. M to XXL size, just 550 price. இப்போ பார்த்ததுலேயே இது வந்து பீகாக் ப்ளூ கலர். இதுவுமே ஒரு நியூ டிசைன் தான், சூப்பராக இருக்கு. ஸோ இதுலேயுமே ஸ்லீவ்ல ஒர்க் வந்துடும், பார்டர். இது நல்லா க்ளோஸ் நெக்காக போட்டுக்கலாம். உங்களுக்கு பார்க்க ஒரு ஃப்ராக் மாதிரி லுக் கிடைக்கும். இதுவுமே இந்த 550 கலெக்ஷன்லேயே ஒரு நியூ டிசைன் தான். நம்ம 550க்கு ஆடியில் ஃபர்ஸ்ட் போட்டிருப்போம். அப்போ பார்த்ததை விட இப்போவுமே இன்னும் புது டிசைன்ஸ் நிறைய வந்திருக்கு. ஸோ அது எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இது எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தான். ஆடி பெருக்குக்காண்டி எல்லாமே பார்த்துட்டு டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுருங்க. Super super collection. M to XXL size, just 550 price. இது வந்து ஒரு ரெகுலர் மாடல், ஆலியா கட் டைப்பு. இதுவுமே உங்களுக்கு நல்ல ரயான்லேயே ஹெவி குவாலிட்டி மெட்டீரியல். சைஸ் வந்து M to XXL, price வந்து ஜஸ்ட் 550 மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராணி பிங்க் கலர்ல, இதுவுமே ஆரஞ்சு ராணி பிங்க் சாண்டல் வர்ற மாதிரி. இதுக்கு வந்து நீங்க வந்து சாண்டல் லெகினும் போடலாம், ஆரஞ்சு கலரும் போடலாம். சூப்பரா இருக்கும். M to XXL size, just 550 price. சூப்பரான சாண்டல் அண்ட் மெஜெண்டா பிங்க் கலர்ல. இதுல வந்து ஹைலைட்டே இந்த டசல் தான். இது சூப்பரா கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ஒரு frock cutting type. M to XXL size, just 550 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் வித் ஒரு மாதிரி நல்ல பீகாக் ப்ளூ கலர். இதுவுமே M to XXL size, just 550 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல்ல உங்களுக்கு வந்து இது வந்து இந்த கார்டன் ஷிஃபான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மெட்டீரியல். இதில் வந்துட்டு உங்களுக்கு ஜஸ்ட் பேட் வரும். பட் அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. வேண்டாம்னா நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இதுவுமே ஒரு நியூ கலெக்ஷன், நல்லா இருந்தது. ஸ்லீவ் வந்து உங்களுக்கு நல்லா 3/4 ஸ்லீவ் நீட்டாக கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL with லைனிங்கோட 550 ரூபா ரேட். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான orange with pink colour combination தான். இதுவுமே ஃப்ராக் கட்டிங். இது எல்லாமே எப்போ வந்தாலும் டிமாண்ட்ல இருக்கிற பீஸ். இதுவுமே ரீஸ்டாக் ஆயிருக்கு. M to XXL size, 550 price. இது பார்த்தீங்கன்னா சில்க் மெட்டீரியல்ல இது வந்துட்டு உங்களுக்கு லைனிங்கோட வந்துடும். போன டைம் வந்து இதெல்லாம் ரயான்ல கொடுத்துருந்தோம் 3/4 ஸ்லீவ்ல. இதுல வந்து ஸ்லீவ் மெட்டீரியல் தனியாக அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம வேணும்னா அட்டாச் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா M to XXL size, just 550 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லாவெண்டர் கலர். இதுவுமே ரெகுலர் டிசைன். ஆனால் இப்போ வரைக்குமே இதுக்கு இன்னும் டிமாண்ட் இருந்துட்டு தான் இருக்குன்னு நிறைய பேர் எடுக்காம இருக்கீங்க. இதுலேயுமே M to XXL available, just 550. இதில் சைஸ் வந்து எக்ஸ்எல் XXL மட்டும்தான் வரும். நான் மாற்றி சொல்லிட்டேன். ஆனால் ரேட் 550 தான். கலர்ஸ் வந்துட்டு நாலு கலர்ஸ் வரும். மூணு கலர் எடுத்து வச்சிருக்காங்க. இது போக இன்னொரு ஒரு மாதிரி பர்பிள் கலர் மாதிரி ஒன்று வரும். எல்லாமே XL, XXL, 550. இந்த ஆலியா கட்லேயே ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி பீச் பிங்க் கலர் பார்த்துருப்போம். இது வந்து ஒரு நல்ல பர்பிள் கலர். அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா ஒரு நாவல் பழம் கலர்.
நாவல் பழம் அண்ட் சாண்டல் மிக்ஸ் ஆன மாதிரி இந்த இடத்துல கொடுத்துருக்கிறது எல்லாமே எம்ப்ராய்டர். கீழே பார்டர்லேயுமே எம்ப்ராய்டர் வந்துடும். இதுலேயே ஷார்ட் டாப்ல வரும். இது வேணால் நல்லா லாங்காக இருக்கும். Just 550 price, M to XXL size. இது பார்த்தீங்கன்னா ஒரு இங்க் ப்ளூவில் இந்த டொமேட்டோ பிங்க் கலர் ஃப்ளாரல் வர மாதிரி இந்த இடத்துல வந்து ஒயிட் கலர் எம்ப்ராய்ட், அதுக்குள்ள வந்துட்டு உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ரீஸ்டாக் மாடல் தான். M to XXL size, 550 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக் கட்டிங்கு. இதுவுமே M to XXL available, just 550. இதுவுமே ஆலியா கட் டைப்ல ஒரு ரெகுலர் மாடல் தான். ஆனால் சைஸ் வந்து இப்போ M to XXL வரைக்கும் அவைலபிள், ஜஸ்ட் 550 ப்ரைஸு. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராணி பிங்க் கலர். இதுவுமே அதே தான். நாலு கலர், சாரி, ரெண்டு கலர், நாலு சைஸ் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மாம்பழ yellow colour Alia cut type. இதில் ஆல்ரெடி மூணு கலர் பார்த்துருப்போம். இது ஒரு கலர், நாலு சைஸ், 550 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு கோட் டைப்பு. உள்ள பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எலாஸ்டிக் டாப் வந்துடும். அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு லாங் ஒயிட் கோட் வந்துடும். இதுவுமே சைஸ் வந்து எக்ஸல் மட்டும்தான் இதில் எப்போவுமே வரும். கலர்ஸ் வந்து மூணு கலர்ஸில் அவைலபிளாக இருக்கு. ப்ரைஸ் வந்து 550. இப்போ பார்த்தா அந்த கோட் மாடல்லே white with Ramar green top வரும். இது வந்து white with peach colour top வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரயான் மெட்டீரியல். இது எல்லாமே பிரிண்டிங் தான். ஸோ வாஷ் பண்ணும்போது நீங்கள் தனியாக ஊற வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. இது ஏதாவது நீங்கள் டேமேஜ்னு கொடுத்தா ரிட்டர்ன் ஆப்ஷன் உண்டு. ஆனால் வாஷ் பண்ணும்போது உங்கள் சேஃப்டிக்காண்டி, மற்ற ட்ரெஸ் டேமேஜ் ஆகிடக்கூடாதுல்ல, அதுக்காண்டி சொல்கிறேன். கலர் போக தான் செய்யும். இதுவுமே ஃபுல்லாக ஆரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. எக்ஸல் சைஸ் மட்டும் அவைலபிள். ஃபோர் கலர்ஸில் வரும். 550 ப்ரைஸ். இப்போ பார்த்ததுலேயும் இது வந்து ஒரு கோல்டன் எல்லோ கலர். இதுவுமே உங்களுக்கு இந்த இடத்துல வந்து டபுள் ஷேட்ல வந்துட்டு ஆரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அது போக ஒரு நல்ல பெரிய நாட் கொடுத்துருப்பாங்க. XL size, 550 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் ப்ளூ கலர். அதே தான் same XL size, 550 rate. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பர்பிள் கலர். இது எல்லாமே எக்ஸல் சைஸ்ல நாலு கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா டாப் வித் ஷால் கலெக்ஷன். எல்லாமே ஜஸ்ட் 550. இந்த வீடியோல பார்க்கறது. இது போக வேற காஸ்ட்லியான ஷால் கலெக்ஷன், கிராண்டான கலெக்ஷன் சூப்பர் சூப்பராக அதுவும் வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. நியர்பை இருக்கிறவங்க நாளைக்கு சாட்டர்டே சண்டே ஃப்ரீயா இருந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்க. மூணு கடையிலுமே ஃபுல் ஸ்டாக் இருக்கு. இது போக ஏழு லெகின் கலர்ஸ் கம்மியா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களா, அதுவுமே ரீஸ்டாக் பண்ணிட்டாங்க. இது வந்துட்டு இதோட ஷாலு. இது வந்து ஃப்ரெஷ்ஷான பீஸ் தான். நான் இப்போதான் ஜஸ்ட் நான் ஓப்பன் பண்ணேன். பட் இதுவுமே இப்படித்தான் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் டாப் சுருங்கி இருக்கு சொல்றீங்கல்ல, அது கஞ்சி பசை அந்த தன்மை ஜாஸ்தி இருக்கறனால அங்கே பேக்கிங் வந்து ஃபுல்லாக அந்த கட்டுக்கட்டாக போறதுனாலே அப்படித்தான் இருக்கு. M to XXL size, just 550 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷால் கலெக்ஷன் தான். இப்போ பார்த்ததுலேயும் இது வந்துட்டு பீகாக் ப்ளூ கலர். இது அதோட ஷால். இதுவுமே நல்லா நீளமா அகலமா இருக்கும். சைஸ் வந்து M to XXL, price வந்து ஜஸ்ட் 550. இது போக இப்போ நம்ம கடையில வந்துட்டு லாஸ்ட்டாக நம்ம இன்ஸ்டால போட்டிருந்தோம். அதாவது வீடியோ கால் ஆப்ஷனுமே அவைலபிள். வீடியோ கால் பார்த்தீங்கன்னா மதியம் 3 மணிக்கு மேலே நைட்டு 8 மணி வரைக்கும். அதுக்குன்னு கீழே இந்த வீடியோக்கு கீழேயுமே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும், நீங்க அதை பார்த்துக்கோங்க.
மறந்து போய் கூட 8015க்கு வீடியோ கால் பண்ணிடாதீங்க, எடுக்க மாட்டாங்க. அதுக்குன்னு சொல்லி தனி நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் 8015க்கு நார்மல் கால் பண்ணி அந்த வீடியோ கால் நம்பர் என்னப்பா அப்படின்னு கேட்டால் பிள்ளைங்க சொல்லிடுவாங்க. அதில் நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் கொடுத்துக்கலாம். எப்படின்னா இப்போ நீங்கள் நான் வீடியோவில் காமிக்கிறது ஜஸ்ட் ஒவ்வொரு நிமிஷம் தான் காமிப்போம். எனக்கு இது ஃபுல்லாக டிசைன் தெரியலன்னா நீங்கள் செலக்ட் பண்ண பர்டிகுலர் டிசைன்ஸை ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து அனுப்பிட்டு இந்த டிசைன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு எனக்கு காமிங்கப்பா அப்படின்னா இந்த சைஸ்ல பார்க்கணுன்னாலும் காமிப்பாங்க. இன்னைக்கு நான் வந்து போட்டிருக்கிறது 550 போட்டிருக்கேன் இல்லைங்களா, இது போக வேற கிராண்டான கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா எம் சைஸ்ல இருக்கிறத காமிங்க அப்படின்னாலுமே அந்த அட்டியை ஃபுல்லுமே காமிச்சு நீங்க அதில் செலக்ட் பண்ணி பீஸ் எடுத்து வச்சுட்டு அதை ஓப்பன் பண்ணி காமிக்கணும்னாலும் ரெண்டு பொண்ணுங்க தேவைப்படும் இல்லைங்களா, அப்போ காமிப்பாங்க, கண்டிப்பாக காமிப்பாங்க. யாருக்காவது அட்டன் பண்ணிட்டு இருந்தா வெயிட் பண்ணுங்க, நார்மல் கால் பண்ணி கேட்டுட்டு அடுத்து அப்படியே நீங்க கண்டினியூஸா பாத்துடலாம். ஆனா 3 மணி டு 8 மணி வரைக்கும் தான் பிள்ளைங்க டைம். ஓகே அப்படின்னா அந்த ஆப்ஷனும் இருக்கு. இது போக வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்க. அப்புறம் ரீசேல் பண்றவங்களுக்குமே இப்போ வரைக்கும் நம்ம யாருக்கும் போட்டோஸ் அனுப்பிட்டு இருக்கல, ஏன்னா எங்களுக்கு ஆள் பற்றாக்குறையா இருந்தது. இப்போ வந்து நீங்க போட்டோஸ் எங்களுக்கு வேணும், இந்த வீடியோஸ்ல ஷால் கலெக்ஷன்ல வேற கலர்ஸ் எல்லாம் காமிங்க, போட்டோவா வேணும்ப்பா, ஸ்கிரீன்ஷாட் வேண்டாம் அப்படின்னா அதுவுமே போட்டோஸும் அனுப்புவோம். நீங்க கால் பண்ணுங்க, 8015க்கு நார்மல் கால் பண்ணுங்க, டீட்டெயில் சொல்லிடுவாங்க. நீங்க போட்டோஸ் அனுப்ப சொன்னா உங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பாசிப்பயிர் பச்சை. இது வந்து ஆடி ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் டைம் இந்த இது கொடுத்தோம், அதுக்கப்புறம் வரல. இப்போ வந்து ரீஸ்டாக் ஆயிருக்கு. இதோட ஷாலுமே நல்லா நீளமாகவும் அகலமாகவும் இருக்கும். சைஸ் வந்து M to XXL, price வந்து ஜஸ்ட் 550. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இந்த அனார்கலி டைப்பு. இந்த இடத்துல இந்த நெக் டிசைன் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு sandal with magenta pink colour. இதோட shawl M to XXL size, just 550 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லைட் க்ரீம் சாண்டல். அதில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி இந்த சாண்டல் கொடுத்துருப்பாங்க. உள்ளுக்க வந்துட்டு டார்க் சாண்டல். இது அதோட ஷால் ஒரே மாதிரி. இது டாப் என்ன மெட்டீரியலோ அதே மெட்டீரியல் தான் ஷால் வரும். M to XXL size, just 550 price. இது பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதுலேயும் white with peacock blue colour அவ்வளோ சூப்பராக இருக்கு. நான் போட்டிருக்கிறது வந்து போன வீக் வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன் எடுத்துட்டேன்னு. இது வந்துட்டு அதோட ஷாலு நல்ல லாங்காக இருக்கு, 2.25 மீட்டருக்கும் கூட தான் இருக்குது. உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்காது கண்டிப்பா. M to XXL size, just 550 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆனியன் பிங்க் கலர். நான் போட்டிருக்கிறது வந்து ஒரு மாதிரி டார்க் லாவெண்டரும் ரொம்ப சாக்கோ கலரும் வரும். இது வந்து ஒரு மாதிரி ஆனியன் பிங்க் கலர். இதுவுமே செம்மையா இருக்கும். சீரியஸா இந்த டிசைன் அவ்வளோ அழகா இருக்கு. So M to XXL, 550 price. இது பார்த்தீங்கன்னா சேம் நான் வியர் பண்ணியிருக்க அதே டாப் தான். இது அதோட ஷாலு, நல்ல நீளம் அகலம், பியோர் காட்டன் மெட்டீரியல் தான். சைஸ் வந்து M to XXL, same 550. இது பார்த்தீங்கன்னா சாண்டல் வித் ஒரு லைட் பிங்க் கலர். இது வந்து அதோட ஷாலு. சைஸ் வந்து same M to XXL, 550 price.
இது ஷால் கலெக்ஷன்லேயே ஒரு நியூ டிசைனு. இந்த மாதிரி சென்டர் ஓப்பன், ஆனால் உங்களுக்கு உள்ள பார்த்தா தெரியுதுங்களா, உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க. இது வந்து இந்த மாதிரி கொடி டிசைன் ஆகும், உள்ள வந்து இந்த மாதிரி இருக்கும். இதுவுமே ஒரு நியூ மாடல், நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஆடெல்லாம் வராதுல்ல அதனால. இதுவுமே ஒரு shawl, M to XXL size, just 550 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாண்டில் வித் மெரூன் கலர். இதுவே நம்ம 450 டாப் கலெக்ஷனில் பார்த்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா ஷாலோட பியூர் காட்டன், அதுலேயுமே ஃபுல் ஹெவி பிரிண்டிங்கோட கொடுத்துருப்பாங்க. M to XXL size, just 550 price. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் ஒரு மாதிரி க்ரீன் கலர். இது அதோட ஷாலு. இதுவுமே நல்ல லாங்கான ஷால் தான். சைஸ் வந்து M to XXL, price வந்து ஜஸ்ட் 550. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் அண்ட் தீப்பெட்டி கலர்ல அந்த லாங் ஃபிளேயர் வரும் இல்லைங்களா, அந்த டாப்பு. இது இதோட ஷாலு. சைஸ் வந்து same M to XXL, price வந்து ஜஸ்ட் 550. இது பார்த்தீங்கன்னா sandal with grey and pink colour வர மாதிரி ஒரு புது டிசைன் தான். இது வந்து அதோட ஷாலு. இது எல்லாமே M to XXL அவைலபிளாக இருக்குது. ஸோ சீக்கிரமாக ஆஃப்லைன்னாலும் சரி ஆன்லைன்னாலும் சரி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேவரட், இந்த கலரில் நான் வச்சிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுவுமே ஒரு கிரே வித் ஒரு மாதிரி அந்த மெஜந்தா பிங்க் கலர். இது அதோட ஷாலு. ரொம்ப டிமாண்டில் இருந்த பீஸு. இப்போ திரும்பவும் ரீஸ்டாக் ஆயிருக்கு. சைஸ் வந்து same M to XXL, just 550. ஒரு சூப்பரான சாண்டல் வித் கிரீன் கலர். இது வந்து அதோட ஷாலு. இதுவுமே சைஸ் வந்து same M to XXL, 550 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லைட்டாக ஒரு மாதிரி சிமெண்ட் கலர், அதுக்குள்ள வந்து டார்க் சிமெண்ட் கலர் வர மாதிரி இந்த இடத்துல நல்ல ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது அதோட ஷாலு. இதுவுமே ஒரு நியூ டிசைன் தான், கலருமே புது கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் அப்புறம் ஒயிட் அப்புறம் ஒரு மாதிரி கிரே வர்ற மாதிரி. இதுவுமே நல்ல காட்டன் மெட்டீரியல் தான். இது அதோட ஷாலு. சைஸ் வந்து M to XXL, price வந்து ஜஸ்ட் 550. இது வந்து உங்களுக்கு தெரியும், இந்த மாங்காய் பிஞ்சு டிசைன் எப்போ வந்தாலும் சீக்கிரமாகவே சோல்ட் அவுட் ஆகிடும். ஸோ யாராவது XXL XL பார்க்குறீங்கன்னா சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய இருக்குது, பட் சீக்கிரம் தீந்துரும். இது அதோட ஷாலு சூப்பராக இருக்கும். M to XXL, 550 rate. இது பார்த்தீங்கன்னா சாண்டல் லீவும் அந்த பிங்க் அந்த அங்கங்கே வந்து உங்களுக்கு பஞ்ச் பஞ்சாக கொடுத்துருப்பாங்க. இதுலேயே வந்துட்டு அந்த சென்டர் ஓப்பன் வர மாதிரி பார்த்துருப்போம். இது இதோட ஷாலு. இதுவுமே சைஸ் வந்து M to XXL, price வந்து ஜஸ்ட் 550. இப்போ பார்த்தது எல்லாமே ஜஸ்ட் 550 கலெக்ஷன் மட்டும் பார்த்துருக்கோம். ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ இந்த கலெக்ஷன் மட்டும்தான் இப்போதைக்கு எடுத்து வச்சுருந்தாங்க. இன்னுமே இது போக கிராண்டான கலெக்ஷன் 650லேருந்து 900 வரைக்குமே அவைலபிள் இருக்குது. ஏன்னா அடுத்தெல்லாம் உங்களுக்கு ஆடிப்பெருக்கு முகூர்த்தத்துக்கு நிறைய எடுப்பீங்க. ஸோ நாளைக்கு கடை ஃபுல் டைம் ஓப்பன் தான். காலையில் 9:30 டு நைட்டு 9 மணி வரைக்கும் ஓப்பன் தான் மூணு கடையுமேவும். ஸோ டைரக்ட் விசிட் பண்ணுறவங்களுமே வந்து பாருங்கள். ஏன்னா நான் இப்போ கலெக்ஷன் வந்து ஒரு ஐட்டம் தான் காமிக்க முடிஞ்சிருக்கு. இது போக 400, 450, அதுக்கப்புறம் fancy legging collection, palazzo, stole collection நிறைய இருக்கு, சொல்லிட்டே போகலாம். ஸோ டைரக்ட் விசிட் பண்ணி பாருங்க. நைட்டியுமே அவைலபிள் இருக்குது, அந்த கடை ஓப்பனாக தான் இருக்கும். ஸோ இந்த 5 வருஷமா எங்களுக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. இந்த ஆடிப்பெருக்கு எங்களுக்கு 5வது வருஷம் முடிஞ்சு 6வது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம கடைக்கு கஸ்டமராக ஸ்டார்ட் ஆகி நிறைய ஃப்ரெண்ட்ஸாகவும் ஃபேமிலியாகவும் மாறி இருக்கீங்க.
ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட் அண்ட் லவ், உங்கள் பிளஸ்ஸிங் ரொம்ப தேவை. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.